அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வௌவால் உங்கள் கனவில் தோன்றினால் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், இதற்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். முதலில் பொதுவான பலன். ஜோதிட சாஸ்திரங்களின்படி பொதுவாக வௌவாலை கனவில் பார்ப்பது அசுபமாக கருதப்படுகிறது. நமக்கு ஏதேனும் ஒரு கெட்ட நிகழ்வு நடக்கவிருப்பதை இந்த கனவு குறிக்கின்றது. வௌவால் உங்களை தாக்குவது போல் கனவு வந்தால், கனவில் வௌவால்கள் உங்களை தாக்குவது போல வந்தால் நீங்கள் மிகவும் விரும்பிய நபரால் ஏமாற்றப்பட்டு மோசமான விளைவுகளை சந்திக்கப் போகிறீர்கள் என்பதை குறிக்கும். வௌவால் கூட்டம் கனவில் வந்தால், கனவில் வௌவால் கூட்டத்தை கண்டால் செய்யும் செயல்களில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஏனெனில் இந்த கனவானது உங்கள் வியாபாரம் அல்லது உத்தியோகத்தில் சில இடையூறுகள் ஏற்பட போகிறது என்பதை குறிக்கும். வௌவால் வீட்டிற்குள் வருவது போல் கனவு வந்தால், கனவில் வவ்வால் வீட்டிற்குள் நுழைவது போல வந்தால் குடும்பத்தினரின் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. ஏனெனில் இந்த கனவானது வீட்டில் வசிப்பவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் சில குறைபாடுகள் ஏற்பட போகிறது என்பதை குறிக்கும். வௌவால் இறந்த நிலையில் கனவில் வந்தால், கனவில் வௌவால் இறந்து கிடப்பதை பார்ப்பது எச்சரிக்கையின் அடையாளமாகும். இந்த கனவானது நம் வாழ்க்கையில் சில மோசமான நிகழ்வுகள் நடக்கவிருப்பதை முன்கூட்டியே உணர்த்துகிறது. வௌவால் கூட்டை கனவில் கண்டால், கனவில் வௌவால் உங்கள் வீட்டில் கூடு கட்டுவது போல வந்தால் கூடிய விரைவில் செல்வந்தராக போகிறீர்கள் என்பதை குறிக்கும். அடிபட்ட வௌவால் கனவில் வந்தால், கனவில் அடிபட்டு காயமடைந்த வௌவாலை பார்த்தால் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு பிளவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதை குறிக்கும். வௌவால் வேட்டையாடுவது போல் கனவு வந்தால், கனவில் வவ்வால் அதன் இரையை வேட்டையாடுவது போல் வந்தால் உங்கள் தொழில் அல்லது வியாபார போட்டியாளர்கள் உங்களுக்கு எதிராக திட்டங்களை தீட்டுகிறார்கள் என்பதை குறிக்கும். வௌவால் தலைகீழாக தொங்குவது போல் கனவு வந்தால், கனவில் வவ்வால் தலைகீழாக தொங்குவதை பார்ப்பது நல்ல அறிகுறி அல்ல. இந்த கனவானது நமது வாழ்வில் பெரும் துயரம் வந்து சேரப்போகிறது என்பதை குறிக்கும். வௌவால் தலையில் அடிப்பது போல் கனவு வந்தால், கனவில் வவ்வால் தலையில் அடிப்பது போல் வந்தால் நமது வியாபாரம் அல்லது உத்தியோகத்தை இழக்க நேரிடும் என்பதை குறிக்கும்.
பரிகாரம்: சீனர்களை பொறுத்தவரை வௌவால் ஏராளமான செல்வத்தின் சின்னமாக கருதுகின்றனர். அந்த வகையில் வௌவால் உங்கள் கனவில் தோன்றினால் அருகிலுள்ள மகாலட்சுமி தாயார் வீற்றிருக்கும் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்து வரவும். இதனால் ஏற்படக்கூடிய தீமைகள் விலகி நன்மை உண்டாகும். இன்றைய பதிவில் வௌவால் உங்கள் கனவில் தோன்றினால் என்ன பலன்கள் கிடைக்கும், இதற்கு எந்த மாதிரியான பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி விரிவாக பார்த்தோம். இந்த மாதிரி கனவுகள் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்க. அங்கே நிறையா வீடியோக்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி.